Hello everyone, Sun Music தொலைக்காட்சியில் நிறைய ஹிட்டான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியதன் மூலம் அவருக்கென தனி ரசிகர் வட்டாரத்தையே உருவாக்கியிருக்காங்க. அந்த தொலைக்காட்சியிலிருந்து வெளியேறி பெரிய திரையின் இசை வெளியீட்டு விழா உட்பட பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. டான்ஸ் ஜோடி டான்ஸ், நட்சத்திர ஜன்னல், நீங்களும் நாங்களும் உட்பட பல டிவி நிகழ்ச்சிகளையும் விஜய் உட்பட்ட பல பிரபலங்களின் இசை வெளியீட்டு விழாவையும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. அவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பாளினி அஞ்சனா. இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு கயல் படத்தின் மூலம் பிரபலமான சந்திரன் என்பவரையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க. தொகுப்பாளினி அஞ்சனா தொகுப்பாளர் வேலையை தாண்டி அதிக போட்டோஷூட் நடத்துவதில் படு பிஸியா இருப்பாங்க. சென்னை அருகே உள்ள ரெசார்ட்டில் வயல்வெளி போன்ற ஒரு இடத்துல பம்பு செட்டில் குளிப்பது போல் ஒரு போட்டோஷூட் நடத்தியிருக்காங்க. அந்த கூலான வீடியோவை அவங்க வெளியிட்டாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பலர் கமெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிலும் அந்த குளியல் வீடியோவிற்கு சின்னத்தம்பி பட பாடல் போட்டதும் இன்னும் ஹைலைட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.